வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நான் churidar வந்து டாப் கட் பண்ணுறது வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து pant கட் பண்ணுற வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அந்த பெல்ட் பீஸ் வந்து 4 பீஸ் வரும், ஜாயிண்ட் வரும். ஜாயிண்ட் வராமல் இந்த மாதிரி 4 பீஸ் வராமல் ஒரே துணியாக இருக்கிறது, துணி மிச்சப்படுத்தி எப்படி கட் பண்ணலாங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று டாப் கட் பண்ணுறது போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஒரு churidar வந்து ஈஸியாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நல்ல ஃபிட்டிங்காகவும் இருக்கும். அந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா, டாட் பிடிச்சிங்கன்னா. இப்போ இந்த மாதிரி 4 பீஸு வந்து வரும். அந்த மாதிரி வராமல் ஒரே பீஸாக வர்ற மாதிரி நான் வந்து இதில் கட் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது வந்து pant துணி, churidar pant. இந்த கரைப்பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த கரைப்பகுதியை இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். இப்போ இது வந்து பாருங்கள், ஓப்பன் பக்கம் இருக்கும். இது வந்து இந்த பக்கம் மடிப்பு பக்கம் இருக்கும். இப்படி மடித்து போகிறோம். எப்பயும் நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறது, churidar கட் பண்ணுறது, ஃபோல்டிங் பக்கம் தான் நம்ம பக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்படி மடித்து போடுறது இந்த ஓப்பன் சைடு வந்து மேல் பக்கம் கொடுத்துருங்க. இந்த 4 பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 பீஸ் வந்து நம்ம லெஃப்ட் கை பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கீழே வந்து மடிப்பகுதி இருக்கணும். இந்த மாதிரி மடிப்பகுதி கீழே இருக்கணும். இப்போது இந்த மாதிரி 4ஆக மடித்து போட்டாச்சு. இப்போது நம்ம வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். 2 இன்ச்சு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே மடித்து தைக்கிறதுக்கு. இது போல் இப்படி மடித்து தைக்கிறதுல வச்சுட்டு இப்போ pant வந்து அளவு அப்படியே போட்டு மார்க் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி, கட் பண்ணுறதும் ஈஸி. pant இப்போ churidar பொறுத்த வரைக்கும் ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம வந்து churidar தைச்சிடலாம். ப்ளவுஸ் தைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் churidar வந்து ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். இந்த மாதிரி பாருங்கள், போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம லென்த் அளந்துக்குங்க. இந்த இது வரைக்கும் இந்த pant கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த லென்த்து வந்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த மடிப்புலேருந்து வச்சு அப்படியே மார்க் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் தைச்சிடலாம். pant வந்து ஜாயிண்ட் இல்லைன்னா 10 நிமிஷத்தில் தைச்சிடலாம். pant தைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நேரமே ஆகாது. இது போல் அப்படியே மார்க் பண்ண வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், லென்த்து வந்து இங்கே இருக்குது. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி இப்போது இது வந்து எவ்வளோ இருக்குது, இந்த கள்ளி பகுதி வந்து எவ்வளோ இருக்குன்ட்டு பார்த்துக்குங்க. ஏன்னா இது வந்து இப்படி போகும், நீங்கள் அப்படியே வந்து மார்க் பண்ண முடியாது, நேராக வச்சு தான் மார்க் பண்ணணும். அதனால் இதை அளந்து பார்த்துக்குங்க. 10 இருக்குது. இப்போ வந்து இப்போ ஃபுல் லென்த்து வந்து நாங்கள் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இதுலேருந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல் லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ pant நாம் அப்படியே தான் வச்சு அளந்துருக்கோம். இந்த மடிப்பு வர்ற வரைக்கும் 36 இருக்குது. இப்போ அந்த 36 தான் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த 36 லென்த்து மார்க் பண்ணிவிட்டு இந்த பெல்ட் பகுதி வரைக்கும், இப்போ இந்த கள்ளி பகுதி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 இருக்குது. அந்த 10 வந்து இங்கே மார்க் பண்ணிக்கணும். 10 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் அளவு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க இப்படி. இப்போ இந்த 10 இன்ச்சில் வந்து இந்த மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த pant வந்து வளைவு கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு இது ஒரு இப்படி இப்படி வரும். அவ்வளோதான், சிம்பிள். சூப்பராக கட் பண்ணிடலாம், சிரமமே இல்லை. pant போட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதை அப்படியே மார்க் பண்ணிங்கன்னா இது கிராஸாக போகும். இதோடைய அளவு எடுத்து இப்படி வச்சு தான் நீங்கள் மார்க் பண்ணணும். 1 இன்ச்சு கொடுத்துட்டிங்கன்னா, இந்த ஒரு வளைவு கொடுத்தீங்கன்னா இது இந்த இடத்துல டிச் பண்ணுற இடம் நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த லென்த்து வந்து நீங்கள் எப்படி கணக்கிடுறீங்கன்னா, நீங்கள் பார்க்க வேண்டியதே இல்லை. லென்த்து வச்சுட்டு இந்த கள்ளி பகுதி மட்டும் இப்படி வச்சுட்டு மிச்ச துணியெல்லாம் நம்ம வந்து இடுப்பு அளவு பார்த்தீங்கன்னா 46 வரும், 23 வருது. நம்ம வந்து சுருக்கிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 23 இருக்குது ஒரு சைடு. 23 வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், ஒரு காலுக்கு மட்டும் நீங்கள் கணக்கு போட்டுக்குங்க. அதை வந்து சுருக்கிடணும். அதனால தான் இங்கே வந்து ஃப்ளீட் வைக்கிறோம். இப்போ ஒரு அளவு வெட்டு தான் இங்கே இருக்குது. அந்த ஒரு அளவு நீங்கள் வந்து கணக்கு போட்டு பாருங்கள், 12 இருக்குது. இப்போது இது வரைக்கும் தான் pant நமக்கு தேவை. மிச்சம் வந்து ஒரு 6 இன்ச்சு இருக்குன்னு வச்சுங்க. அந்த 6 இன்ச்சு தான் நம்ம வந்து சுருக்கம் வைக்கிறோம். அந்த சுருக்கம் வைக்கிறதுனால தான் இந்த ஃப்ளீட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மெத்தேடு தான் ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் கட் பண்ணலாம். இன்னொன்று, இந்த பக்கம் ஏன் ஃபோல்டு பக்கம் நான் கட் பண்ண சொல்லியிருக்கேன்னா, இப்போ இது பார்த்தீங்கன்னா 4 துணி வருது இல்லைங்களா, 4 ஜாயிண்ட் வரும். அது துணி அந்த சைடு போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் வரும். நம்ம இப்போ மடிப்பு பக்கம் போட்டதுனால இப்போ பாருங்கள், இது கால் தனியாக கட் பண்ணி எடுக்கணும். மடிப்பு பக்கம் போட்டதுனால நான் வந்து நமக்கு துணி சேவ் ஆகும், ஜாயிண்ட் வராது.
இப்போ 2 காலுக்கு தனியாக வந்துடுச்சு. இப்போ இது பாருங்கள், ஃபோல்டு பக்கம் இருக்குங்களா, இங்கேருந்த துணி. இப்போ இந்த இடுப்பு துணி வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இங்கே ஜாயிண்ட் வராது. இங்கேருந்து பாருங்கள், 4 2 துணி இருந்தாலே போதும். ஏன்னா இந்த பக்கம் ஃபோல்டு இருக்குது. இந்த அளவுக்கு தான் நமக்கு தேவைப்படும். அப்போது இது பார்த்தீங்களா ஜாயிண்ட் வராது. அதுக்காக தான் நான் துணியை வந்து இந்த பக்கம் போட்டு வெட்ட சொன்னேன். இப்போது பெல்ட் பீஸ் எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 46 வருது, 23 இருக்குது. 23 ரெண்டாக வச்சுக்கோங்க. 23 ரெண்டாக வச்சா 11.5. நம்ம 12 கூட வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஓரத்தில் கொஞ்சம் மடித்து கூட தைக்கலாம். 12.5 வைக்கிறேன். இப்போ லென்த்து பார்த்தீங்கன்னா 7 இருக்குது. இது தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, 7.5, மேலே மடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு, மொத்தம் 8.5. இப்போ அகலம் வந்து 12.5, லென்த்து வந்து 8.5. இப்போ இது வந்து சதுரமாக நாம் மார்க் பண்ணிக்கணும். இப்படி கரெக்டாக வச்சு அங்கங்கே வச்சு பார்த்துக்குங்க, 8.5 வருதா அப்படின்ட்டு. இப்போ இது பாக்ஸ் மாதிரி அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு ஜாயிண்ட் வராது. அதுக்கு தான் நாம் இந்த ஃபோல்டு பக்கம் கால் வெட்டாமல் இந்த பக்கம் வெட்டியிருந்தால் நமக்கு 4 துணியாக கிடைக்கும். 4 துணியாக கிடைச்சிச்சின்னா அது ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது ஜாயிண்ட் இருக்காது. இப்படி 4 துணி ஒட்டுக்கா இருக்கும். 4 துணி அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ பெல்ட் பீஸு நமக்கு வந்து முழுசாக கிடைக்கிறதுனால ஜாயிண்ட் இல்லாமல் ஈஸியாக தைச்சிடலாம். இந்த மெத்தடில் pant கட் பண்ணி நீங்கள் தைச்சி பாருங்கள். உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், துணியும் சேவ் ஆகும். நம்ம ஜாயிண்ட் பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 2 துணி கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ இது வந்து அந்த பக்கம் வெட்டியிருந்தால் இது 4ஆக கிடைக்கும். இந்த சைடு வந்து அந்த பக்கம் ஓப்பனாக இருக்க பக்கம் வெட்டும் போது உங்களுக்கு பெல்ட் பீஸு 4ஆக கிடைக்கும். நீங்கள் ஃபோல்டு பக்கம் வந்து கால் வெட்டுங்க. ஃபோல்டு பக்கம் கால் வெட்டும்போது உங்களுக்கு வந்து இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம pant வந்து இப்படி மடித்து இப்படி வந்து கட் பண்ணும்போது இப்போ இது ஃபோல்டு இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இந்த பீஸ் வந்து நமக்கு 4 பீஸ் கிடைக்கிது. அதே நீங்கள் இந்த சைடு விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணும்போது இந்த பெல்ட் பீஸ் வந்து 4 கிடைக்கும். எல்லாமே ஓப்பனாக இருக்கும். 4 பீஸ் ஜாயின் பண்ணணும். நீங்கள் இந்த கால் பகுதி மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டீங்க, ஃபோல்டு பக்கம் வச்சுக்கிட்டாங்கன்னா தான் உங்களுக்கு 2 பீஸாக கிடைக்கும். ஜாயிண்ட்டு வராது, துணி சேவாகும், 4 ஜாயிண்ட்டும் வராது. இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் பெல்ட் பீஸு. இதில் பாருங்கள் 4 ஜாயிண்ட் இருக்குது, இதில் 2 இருக்குது. அவ்வளோதாங்க. இது காட்டன் நல்லா சுருங்கு. இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா துணி விட்டால் இதை நம்ம தைக்கும் போது நல்லா ஃபோல்டு பண்ணி கூட உருவிட்டு வர மாதிரி இருக்கும் துணி. அது இந்த மாதிரி கூட மடித்து நம்ம தைச்சிக்கலாம். எப்பயுமே கரைப்பகுதி தைச்சிட்டிங்கன்னா மேலே வந்து பெல்ட் பீஸ் மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். அதே நீங்கள் கரைப்பகுதி இல்லைன்னா 1.5 இன்ச்சு விடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு மடிச்சிடணும், அப்புறம் ஒரு இன்ச்சு வச்சு தைக்கும்போது உங்களுக்கு பெல்ட் பீஸ் வரும். இப்போ மிச்சம் இருக்கிற துணியை வந்து நம்ம 1.5 இன்ச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம பெல்ட் பீஸாக யூஸ் பண்ணலாம். இப்படி தாங்க துணி கட் பண்ணணும். churidar வந்து ரொம்ப ஈஸி. இருக்கிறதுலே தைக்கிறதுலே ரொம்ப ஈஸியான வேலை எதுன்னு பார்த்தீங்கன்னா சுடிதாரும் அந்த pant மட்டும்தான். ஏன்னா கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் அது ஒன்றும் அவ்வளோ தப்பாக தெரியாது. ஆனால் ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக இருக்கணும். churidar வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் கட் பண்ணிடலாம், 10 நிமிஷத்தில் தைச்சிடலாம். ஒரு churidar தைக்க pant தைக்கிறதுக்கு மொத்தமே பார்த்தீங்கன்னா 1/4 மணி நேரம் தான் ஆகும். இப்போ pant ரெடி ஆகிடுச்சு, பெல்ட்டு பீஸும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி தைச்சி பாருங்கள். உங்களுக்கு டைம் மிச்சமாகும், துணி மிச்சமாகும். இப்போ இந்த துணியை வந்து நம்ம பெல்ட் பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1.5 இன்ச்சு இந்த கரைப்பகுதி வந்து வெட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாம் பிட்டு பிட்டாக கட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதை மடித்து ஃபோல்டு பண்ணி மடித்து நீங்கள் பெல்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. churidar cutting ரொம்ப ஈஸி. இந்த மெத்தட் நீங்கள் வந்து கட் பண்ணி 10 நிமிஷத்தில் நீங்கள் churidar பேண்ட்டை தைச்சிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.